வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கிய வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை 12. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம்னாங்க, வாழ்வியல் முறையில் உணவு பழக்க வழக்கங்களும் அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய ஆரோக்கியமும். உணவு பழக்க வழக்கம் பார்த்திங்கன்னா சரியான விதத்தில் நம்ம வச்சுக்கிட்டோம்னா அது நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு என்றைக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். என்றைக்குமே ஆரோக்கியம் கெடாமல் வாழ்க்கை ஃபுல்லாக உங்கள் உடல்நிலையை நல்ல விதமாக வைத்து கொள்ளணும்னா அதுக்கு நம்மளே நமக்கு நாமே ஒரு சிறந்த உணவு பழக்கத்தை ஒரு ஹேபிட்டாக, ஒரு பிஹேவியராக, ஒரு வாழ்வியல் முறையாக மாற்றிக்கிட்டா தான் அந்த ஆரோக்கியம் என்னைக்கும் நிலைத்திருக்கும். அப்போ இதை பிஹேவியர் பேட்டர்னாக, ஒரு வாழ்வியல் முறையாக எப்படி மாற்றுறது அப்படின்னா, நமக்குள்ளேயே நம்ம உடலுக்கு தன்னெஞ்சு அறிய, இதுதான் நம்ம முன்னோர்கள் சொன்னது. தன்னை தான் அறிதல். நம்ம உடம்புக்கு என்னெல்லாம் சரியாக இருக்கும், நம்ம உடல் எதையெல்லாம் ஏற்காது, நம்ம உடலில் இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் அதே நம்ம உடலுக்கு எது எல்லாம் ஏற்காதுங்கிறது ஈஸியாக சொல்லி கொடுக்குங்க. நீங்கள் உங்கள் உடலுக்கு கரெக்டாக நீங்கள் ஸ்டடி பண்ணிங்கன்னா, அப்சர்வ் பண்ணிங்கன்னா இந்த பொருளெல்லாம் நம்ம உடலுக்கு சேராதுன்னு அதே உங்களுக்கு ஒரு சிம்டத்தை காமிக்கும். சில பேர்த்துக்கு ஒரு பர்டிகுலர் சிக்கன் சாப்பிட்டா சேராது, சில பேர்த்துக்கு சில பர்டிகுலர் காய்கறிகள் சாப்பிட்டா சேராது. இதுதான் நம்ம உடல் ஸ்டடி பண்ணுறது, அப்சர்வ் பண்ணுறது. இதைத்தான் இங்கிலீஷில் பிஹேவியர் பேஸ்டு அப்சர்வேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பிஹேவியர் பேஸ்டு அப்சர்வேஷனில் தான் நம்ம வாழ்வியல் பழக்க வழக்கமாக மாற்றிக்கிறோம். அப்போ நம்ம உணவு பழக்கம் எது எல்லாம் உடலுக்கு சிறந்தது, எது எல்லாம் நம்ம உடல் ஏற்றுக்கொள்ளுது, எதையெல்லாம் நம்ம உடல் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது. அப்போ நமக்கு வரக்கூடிய அந்த தொந்தரவு, சின்ன சின்ன விஷயங்களில் நமக்கு வரக்கூடிய ஒரு சிம்டம்ஸ் ஈஸியாக சொல்லும், இதெல்லாம் நம்ம உடலுக்கு சேர மாட்டேங்குது. அப்போ உடலுக்கு சேர மாட்டேங்குதுன்னா அதைய